புயல் அடிக்குது எங்க ஊர்ல. பெரிய மழையா வரப்போகுது. புயலாட்டம் அடிச்சு இப்போ ஊத்த போகுது, நகட்ட போகுதுப்பா நகட்டு. ஒரு முருங்கை மரமே உடஞ்சி விழுந்துருச்சு, தெரியுதா? அங்கே இருந்த முருங்கை மரமே உடஞ்சே போச்சு. வச்சுக்கிட்டு ஊத்த போது அந்த பயமா இருக்கு, நிற்கவே பயமா இருக்கே.
உனக்கு பயம், உனக்கு பயம் இல்ல.
நீ பயம் இல்லைன்னு சொல்லுவ.
சுத்த போடு பாரு. கண்ணு தெரியாத.
புயல் அடிக்க போகுது, புயல் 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 வீசுது எங்க ஊர்ல.